ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 23 ஞாயிற்றுக்கிழமை. நான் என்னும் எண்ணம் பிணம் சுடும் தடி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்கிருக்கிறோம். நான் என்னும் சொல் ஒரு புனிதமான ஆதி சொல். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம், பூமி, கடல் எதுவும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான் என்று கவியரசு கண்ணதாசன் பாடுகிறார். மனிதனுக்கு மதம் பிடித்து விட்டது என்று சொல்கிறார். அவர் மனிதனுக்கு ஆணவம், அரகன்ஸ் பிடித்து விட்டது என்று கூறுகிறார். நான் என்ற சொல்லுக்கு ஆணவம் என்பது அதன் உண்மை பொருள் அல்ல. பகவான் ரமணர் நான் என்ற சொல்லின் பொருள் அழியாத மாறாத ஆத்மா என்று உபதேசிக்கிறார். எனவே நான் என்ற சொல் பொருள் மாறாமல் மறையாமல் தன் கன்னித்தன்மை இழக்காமல் என்றும் தன் இயல்பாய் இருக்கும் புனிதமான சொல். சுடுகாட்டில் வெட்டியான் பிணங்களை எரிப்பதற்கு ஒரு நீண்ட தடியை பயன்படுத்துவான். கடைசியில் பிணத்தோடு அதையும் எரித்து விடுவான். அதுபோல நான் என்னும் எண்ணம் யாது என்று விசாரித்தால் மற்ற எல்லா எண்ணங்களையும் எரித்து இறுதியில் தானும் ஆத்மஸ்வரூபத்தில் அடங்கிவிடும். அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் முற்றும் அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா என்று பகவான் ரமணர் அட்சர மணமாலையில் பாடுகிறார். அழகு என்ற தமிழ் சொல்லும் சுந்தரம் என்ற வடமொழி சொல்லும் சொற்கள் வேறானாலும் சுட்டும் பொருள் ஒன்றே. அதுபோல அருணாச்சலா, நீயும் நானும் இருவரும் இறை சொரூபமே. எனவே பேதமின்றி கலந்திருக்க அருள் புரிவாய் அருணாச்சலா. நான் என்ற சொல் உடல் நான் என்ற அகந்தையையும் எண்ணங்களற்ற தோன்றி மறையாத ஆத்மாவையும் குறிக்கும். அகந்தை உணர்வு உறக்கத்தில் ஆத்மாவில் ஒடுங்கி விழிப்பில் தோன்றும் ஒரு தோற்றமாத்திரம். அது உண்மையல்ல, அது ஒரு பொய்த் தோற்றம். தோன்றி மறைவதெல்லாம் அசத் வஸ்துக்கள். ஆனால் ஆத்மா அழிவில்லாத மாறாத எல்லா உயிர்களிலும் இறை உணர்வாக பிரகாசிக்கிறது. எனவே ஆத்மா சத்திய வஸ்து. ஆகவேதான் நாம் கற்பனையான அகந்தை நாம் அல்ல. நான் என்ற சொல் உயிர்களின் ஆத்மாவை குறிக்கும் சத்தியமான சொல். உபதேச உந்தியார் பாடலில் பகவான் நான் என்பது ஆத்மா என்று கூறுகிறார். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்து முந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. நான் என்ற சொல்லுக்கு தூக்கத்திலும் நீங்காத ஆத்மா குறிக்கும், அதுவே நாம் என்று உபதேசிக்கிறார். பகவான் ரமணர் ஜபங்களில் உயர்ந்தது நான் எனும் ஞான ஜபம் என்று விளம்புகிறார். நான் எனும் ஞான ஜபத்தில் ஜெபிப்பவனும் ஜபமும் ஒன்றே, இரண்டல்ல. எனவே அது உடனே பயனை கொடுக்கும். அதாவது நான் என்ற எண்ணம் மற்ற எண்ணங்கள் எழுவதை குறைத்து இறுதியில் எண்ணங்களற்ற நம் ஆத்ம நிலையான இருப்பு நிலைக்கு கொண்டு செல்கிறது. பகவான் ஒருவன் நான் நான் என்று சதா கருதி கொண்டிருந்தாலும் ஆத்மாவில் கொண்டு சேர்க்கும் என்று உபதேசிக்கிறார். விழிப்பு தோன்றியவுடன் எழும் முதல் மூல எண்ணம் நான் என்ற எண்ணம். அதை பற்றி கொண்டே மற்ற எண்ணங்கள் எழுகின்றன. இந்த எண்ணம் ஒரு மரத்தின் வேர் போன்றது. மரத்தை சாய்க்க வேண்டுமென்றால் மரத்தின் வேரை வெட்ட வேண்டும். பிற கிளைகளை வெட்டினால் மரம் மீண்டும் தளிர்க்கும். வேரை வெட்டினால் முழுவதுமாக மரம் சாய்ந்துவிடும். எல்லா எண்ணங்களிலும் நான் என்ற தன் உணர்வு இருந்தாலும் நான் என்ற எண்ணம் தன் உணர்வாகவே உள்ளது. அது தன்னை மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளும் ஒரு நிகழ்வாகும். பகவான் ரமண மகரிஷி நாம் எப்போதும் நான் என்ற உணர்வோடு தான் இருக்கிறோம், நம்மை விட்டு விலகிவிட்டோம் என்று நினைப்பது அறியாமை என்று அறிவுறுத்துகிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.